ஆகாயம் இத்தனை மண் மீது வீழாமல் தூணாக தாங்குவது காதல் தண்டாண்டு காலங்கள் பூலோகம் அழகான காரணமே காதல் தான் பஞ்சபூதங்கள் யாவும் காதலின் அடிமை நாட்கள் ஏழும் காதலின் கிழமை ஒன்பது கோள்களும் காதலை சுற்றி வரும் மரம் ஏற ஏணியை தந்தால் மலையில் ஏறி கொடியேற்றும் குண்டூசி கையில் தந்தால் கிணறே தோண்டிவிடும் வெறுங்கல்லை வைரக்கல்லாய் காதல் பார்வை மாற்றிவிடும் பெண்ணீரில் விட்டால் கூட காதல் நீந்தும் கஷ்டம் காதலுக்கு இஷ்டம் வெற்றி பெற வேண்டும் என்றால் காதல் எதையும் தாங்கிடுமே கனவுகளை தட்டும் சக்திவிடும் பாதல் எல்லாம் வெற்றிப்படியாய் மாற்றிவிடுமே அந்நாங்கு பார்க்காமல் பெண்ணீரை வீழ்த்திவிடும் துணையாருங்க இல்லாமல் ஜெய்த்திடுமே இது நெருப்பில் செய்து இரும்பு வளையமே இருமனம் விரும்பி துணிந்து நுடையுமே பயங்களும் தயக்கமும் விடுமுறை எடுத்திடுமே வேரோடு வேர்வை ஊற்றி காதல் என்றும் வென்றுமிடும் பெரியோடு